Hi friends, welcome to K B C Samaiyal. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சூப்பராக நல்லா சாஃப்டாக ஸ்பான்ச்சியான கஸ்டர்ட் கேக் செய்ய போகிறோம். ஓவன், எலக்ட்ரிக் பீட்டர் எதுவுமே தேவையே இல்லை. செம்ம சாஃப்டாக இருக்கும். நம்ம வீட்டில் செஞ்சேன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க, அவ்வளோ சூப்பராக வந்துருக்கும். எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷன் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குற புது வியூவர்ஸும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு முக்கால் கப் அளவுக்கு சுகரை ஒரு மிக்ஸி ஜாரில் வந்து சேர்த்துப்போம். இப்போ நல்லா வந்து பவுடர் பண்ணி எடுத்துப்போம். நல்லா ஃபைன் பவுடராக எடுத்து எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வந்து ஃபைன் பவுடரை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நீங்கள் வந்து சுகர் வந்து பவுட்ரு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அளவு எடுக்காதீங்க, அது வந்து கரெக்டான அளவில் வராது. இப்போ இது கூட வந்து கால் கப் அளவுக்கு உருக்குன வெண்ணெய் வந்து சேர்த்துப்போம். உங்கள்கிட்ட பட்டர் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து சாதாரணமாக குக்கிங் ஆயில் கூட சேர்த்துக்கலாம். எந்த ஒரு வாசனை இல்லாத ஆயில் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா அதையும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம பட்டர் சேர்த்து செய்யறனால கேக் நல்லா வந்து ஒரு சாஃப்டாக ஃப்ளஃபியாக வந்து வரும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ சீனியும் பட்டர் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ ஒரு அகலமான மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். அதில் இந்த மாதிரி ஒரு அரிப்பு வந்து வச்சுக்கலாம். இப்போ இதில் ஒன்றரை கப் அளவுக்கு மைதா மாவு வந்து எடுத்துக்கலாம். இப்போ ஒன்றரை கப் அளவுக்கு மைதா மாவு வந்து சேர்த்தாச்சு. இப்போ இதில் ஒரு கப் அளவுக்கு கஸ்டர்ட் பவுடர் வந்து சேர்த்துப்போம். நான் வந்து வெண்ணிலா ஃப்ளேவர் வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து எந்த ஃப்ளேவர் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதில் அரை ஸ்பூன் பேக்கிங் பவுடர் சேர்த்துப்போம். கால் ஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துப்போம். ரொம்ப உப்பு சேர்க்க தேவையில்லை. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நம்ம சலிச்சு விட்டுடலாம். நம்ம கேக் செய்யும் போது அந்த பேக்கிங் பவுடரும் பேக்கிங் சோடாவும் சேர்க்கறனால நல்லா சாஃப்டாக ஃப்ளஃபியாக நல்லா ஸ்பான்ச்சியாக வந்து வரும். இப்போ இந்த மாதிரி சலிச்சு எடுக்கும் போது அதில் எக்ஸ்ட்ரா இருக்கிற இந்த கட்டி கட்டியாக இருக்கிறதெல்லாம் வந்து வந்துடும். இப்போ நல்லா வந்து ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். உங்ககிட்ட வந்து பேக்கிங் பவுடர் இல்லை அப்படின்னா நீங்கள் அரை ஸ்பூன் மொத்தமாக வந்து பேக்கிங் சோடா வந்து சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து பீட்டரோ இல்லை ஓவன் எதுவுமே செய்ய போகிறது கிடையாது. சாதாரணமாக செய்கிறனால நம்ம பேக்கிங் சோடாவும் பேக்கிங் பவுடரும் சேர்க்கறனால நல்லா ஸ்பான்ச்சியாக நல்லா சூப்பராக வந்து வரும். கடையில் உள்ள மாதிரியே வந்துருக்கும். இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. அந்த மைதா மாவு, கஸ்டர்டு, அந்த பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகணும். இப்போ நம்ம அந்த அரைச்சி வச்சுருக்க அந்த சுகரையும் அந்த பட்டரையும் வந்து சேர்த்துக்கலாம். நம்ம கேக்குக்கு வந்து பட்டர் சேர்க்கறனால ரொம்ப சூப்பராக நல்லா சாஃப்டாக வந்து வரும். நான் சொன்ன மாதிரி உங்கள்கிட்ட பட்டர் இல்லை அப்படின்னா வாசனை இல்லாத ஏதாவது ஒரு குக்கிங் ஆயில் வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு கால் கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் பட்டர் வந்து அன்சால்டட் பட்டர் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ எல்லாத்தையுமே வந்து சேர்த்தாச்சு. இப்போ இதையும் இது கூட நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். இப்போ வந்து மைதா மாவு அந்த கஸ்டர்ட் பவுடர் எடுத்து சேர்த்து இந்த பட்டரும் சீனி நல்லா வந்து மிக்ஸ் ஆகணும். அந்தளவுக்கு நல்லா நம்ம கலந்து விட்டுப்போம்.
முதல்ல வந்து கட்டி கட்டியாக இருந்த மாதிரி இருக்கும். நம்ம ரெண்டாவது நல்லா பால் சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது இன்னும் நல்லா கரெக்டாக வந்து வந்துடும். இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக நல்லா கட்டி கட்டியாக இருக்குது. இப்போ நம்ம வந்து காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து சேர்த்துப்போம். நான் வந்து ஒரு கப் அளவுக்கு பால் வந்து எடுத்திருக்கேன். ஒரே நேரத்தில் மொத்தத்தையும் சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துப்போம். கட்டி எதுவுமே இல்லாமல் நல்லா கரெக்டான பேட்டர் வந்து நமக்கு வந்து வரணும். அந்த கேக் பேட்டர் வந்து ரொம்பவும் கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்பவும் தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பால் சேர்த்துக்கோங்க. நீங்கள் வந்து ஒரு கப் பால் தான் சேர்க்கணும் அவசியம் இல்லை. உங்களுக்கு அந்த மிக்ஸ் பண்ணுறதுக்கு எவ்வளோ பால் தேவைப்படுதோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நீங்கள் பாலுக்கு பதிலாக வெறும் தண்ணி கூட சேர்த்துக்கோங்க. என்கிட்ட வந்து பால் இருந்ததுனா சேர்த்துக்கிறேன், டேஸ்ட்லாம் சூப்பராக வந்து இருக்கும். அதுக்காக நான் வந்து பால் வந்து எடுத்திருக்கேன். இப்போ நல்லா கட்டி எதுவுமே நல்லா கரைச்சி எடுத்துருவோம். நீங்கள் ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணும் போதே ரொம்ப கட்டி கட்டியாக இருந்த மாதிரி இருக்கும். நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணும் போது கட்டி எதுவுமே இருக்காது. அதே போல் நீங்கள் வந்து கேக் மிக்ஸ் பண்ணும் போது ஒரே டைரெக்ஷனில் தான் வந்து மிக்ஸ் பண்ணணும். நான் பண்ணுற மாதிரியே பண்ணிக்கோங்க. எல்லா இடமும் ஈவனாக மிக்ஸ் பண்ணி சுற்றி சுற்றி மிக்ஸ் பண்ணும் போது கேக் வந்து நல்லா சாஃப்டாக ஃப்ளஃபியாக வந்து வராது. ஸோ இந்த மாதிரி ஒரே சைடில் வச்சு நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டே இருக்கும் போது கட்டி எதுவுமே இல்லாமல் நல்லா க்ளீனாக ஸ்மூத்தாக வந்து கிடைக்கும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். கொஞ்சம் கூட கட்டி எதுவுமே இல்லாமல் எவ்வளோத்துக்கு க்ரீமியாக இருக்குன்னு பாருங்கள். இந்த அளவுக்கு தான் பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ இது கூட வந்து கால் ஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸ் வந்து சேர்த்துப்போம். நம்ம ஏற்கனவே வெண்ணிலா ஃப்ளேவர் கஸ்டர்ட் பவுடர் தான் சேர்த்துருக்கோம். ஸோ இன்னும் கொஞ்சம் வெண்ணிலா எசன்ஸ் சேர்க்கும்போது இன்னும் நல்லா வாசமாக சூப்பராக வந்து இருக்கும். உங்கள்கிட்ட இருந்ததுன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ அதை சேர்த்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். மாவு நீங்கள் பார்த்துக்கோங்க, இதான ஒரு பர்ஃபெக்டான ஒரு கன்சிஸ்டன்சி. ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு இருந்தால் தான் கேக் நல்லா ஃப்ளஃபியாக சாஃப்டாக வந்து வரும். பாருங்கள், கொஞ்சம் கூட கட்டி எதுவுமே இல்லை. எவ்வளோ ஒரு க்ரீமி கன்சிஸ்டன்சிக்கு இருக்குதுன்னு பாருங்கள். அதை எடுத்துகிட்டு போடல அவ்வளோ சூப்பராக சாஃப்டாக வந்து இருக்கும். இந்த கேக் பண்ணுற அந்த மாவோட பேட்டர் பக்குவம் மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா போதும், ரொம்ப சூப்பராக செஞ்சிடலாம். இப்போ ரெடி ஆகிடுச்சு. இது கூட வந்து ஒரு கால் கப் அளவுக்கு டுட்டி ஃப்ரூட்டி வந்து சேர்த்துப்போம். இது வந்து ஆப்ஷனல் தான். சேர்க்கறனால நம்ம கேக்குக்கு உள்ளெல்லாம் வந்து டுட்டி ஃப்ரூட்டி இருக்கிறனால சூப்பராக வந்து இருக்கும். இப்போ அதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். நீங்கள் வந்து உங்களுக்கு நட்ஸ் இருந்துச்சுன்னா நட்ஸ் கூட சேர்த்துக்கோங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இல்லை ப்ளைனாக கூட செய்யலாம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். என்கிட்ட இருந்ததுனால நான் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ இதை சேர்த்து மிக்ஸ் பண்ணியாச்சு. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி கேக் பேட்டரை வந்து ஒரே சைடாக தான் வந்து நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணணும், எல்லா டைரெக்ஷனும் சுற்றக்கூடாது. இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ வந்து ஒரு கடாயை வந்து ப்ரீ ஹீட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு கடாயை ஸ்டாண்டை வந்து வச்சுப்போம். மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே வந்து சூடாகட்டும். இப்போ நம்ம கேக் வந்து ட்ரே வந்து எடுத்துப்போம். நான் வந்து இந்த மாதிரி ரவுண்ட் மோல்டில் எடுத்து எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சமாக வந்து நெய் வந்து சேர்த்துப்போம். இப்போ எல்லா இடமும் பர அளவுக்கு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். நீங்கள் நெய், ஆயில் இல்லை பட்டர் எது கூட வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி நெய் வந்து சேர்த்துருக்கேன். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். அந்த சைடு ஈவனாக எல்லா சைடும் படுற அளவுக்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிப்போம். அப்போ தான் கேக் வந்து சைடில் எதுவும் ஒட்டாமல் நல்லா க்ளீனாக வந்து நமக்கு வந்து வரும்.
இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து இப்போ தேய்ச்சி விட்டாச்சு. அந்த நம்ம சேர்த்துருக்க நெய் வந்து எல்லா இதுலேயும் படுற அளவுக்கு தேய்ச்சி விட்டாச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக வந்து மைதா மாவு வந்து சேர்த்துப்போம். நான் இன்றைக்கி வந்து பட்டர் ஷீட் போட்டு செய்ய போகிறது கிடையாது. இந்த மாதிரி மைதா மாவு தான் போட்டு செய்ய போகிறேன். ஏன்னா எல்லார் வீட்லேயும் வந்து பட்டர் ஷீட் வந்து இருக்காது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக வந்து இருக்கும். இப்போ இந்த மைதா மாவு வந்து எல்லா இடமும் படுற அளவுக்கு நல்லா வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுப்போம். இந்த மாதிரி நான் செய்கிற மாதிரி நீங்களும் செஞ்சுக்கோங்க. மாவு மட்டும் எல்லாரும் நல்லா வந்து கோட்டாக ஆகணும். ரொம்ப வந்து திட்டு திட்ட இருக்கக்கூடாது. திட்டு திட்ட இருந்தால் கேக்லேயும் அப்படியே வந்து மாவு வந்து படிஞ்சிருக்கும். ஸோ இந்த அளவுக்கு நல்லா வந்து பட்டால் போதும். அந்த எண்ணெய் நம்ம சேர்த்துருக்க எண்ணெயோ நெய்யோ அதில் வந்து ஃபுல்லாக வந்து அப்சர்வ் ஆனால் மட்டும் போதும். எக்ஸ்ட்ரா மாவுலாம் இருக்க தேவையில்லை. இப்போ எல்லா இடமும் நல்லா வந்து பட்டாச்சு. இப்போ மீதிக்கு அந்த எக்ஸ்ட்ரா மாவு எல்லாத்தையும் நம்ம வந்து எடுத்துருவோம், தேவையில்லை நமக்கு. இந்த மாதிரி செய்கிறனால நமக்கு வந்து பட்டர் ஷீட் வந்து தேவைப்படாது. இதுவே ரொம்ப சூப்பராக நல்லா ஒட்டாமல் க்ளீனாக வந்து வந்துடும். இப்போ இதுக்கு எக்ஸ்ட்ரா இருக்கிற எக்ஸஸான மாவை எடுத்து எடுத்துருவோம். இப்போ எடுத்தாச்சு. இப்போ பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம கேக் பேட்டர் வந்து இதுலேருந்து சேர்த்துக்கலாம். அது கேக் பேட்டரோட கன்சிஸ்டன்சியை பார்த்துக்கோங்க, இந்த அளவுக்கு இருக்கணும். எவ்வளோ வந்து ஒரு க்ரீமியான கன்சிஸ்டன்சி இருக்குன்னு பாருங்கள். பார்க்கவே அவ்வளோ சூப்பராக அழகாக வந்து இருக்குது. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கேக் பேட்டர் எல்லாத்தையுமே வந்து சேர்த்தாச்சு. இப்போ இது வந்து லைட்டாக வந்து டேப் பண்ணி விட்டுப்போம். ஏதாவது ஏர் பபிள்ஸ் மாதிரி ஃபார்ம் ஆயிருந்துச்சுன்னா அது வந்து உடஞ்சிரும். இப்போ நல்லா வந்து டேப் பண்ணி விட்டாச்சு. இப்போ இதுக்கு மேலே வந்து கொஞ்சம் வந்து டுட்டி ஃப்ரூட்டி வந்து சேர்த்துப்போம். நான் வந்து ரெட் கலர் வந்து சேர்த்துருக்கேன், பார்க்கறது கொஞ்சம் நல்லா அட்ராக்டிவாக இருக்கிறதுக்காக. அந்த எல்லோவுக்கு மேலே அந்த ரெட் கலர் சேர்க்கும்போது பார்க்கறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்கும். சாப்பிடும்போது அவ்வளோ குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வந்து டுட்டி ஃப்ரூட்டியும் சேர்த்தாச்சு. இப்போ நமக்கு கேக் பேட்டர் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம ப்ரீஹீட் பண்ணி வச்சுருக்க கடாயும் ரொம்ப சூடாக கரெக்டாக வந்து இருக்குது. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வந்து சூடாக ஆகிடுச்சு. இப்போ நம்ம மெதுவாக வந்து அந்த ஸ்டாண்டில் வந்து வச்சிருவோம். நல்லா சூடாகிடுச்சு. இப்போ கை சுட்டுட்டாமல் மெதுவாக வந்து வச்சிடலாம். இப்போ ஒரு மூடி போட்டு நம்ம மூடி வந்து வச்சுருவோம். ஸ்டவ் வந்து கம்ப்ளீட்டாக வந்து லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வந்து வச்சுக்கோங்க. அந்த மேலே இருக்கிற ஹோலையும் வந்து ஒரு பேப்பர் ஏதாவது வச்சு நம்ம அடைச்சி விட்டுடலாம். வெளில எதுவும் காற்று எதுவும் வராத அளவுக்கு டைட்டாக அடைச்சி வச்சுருவோம். அது அப்படியே இருக்கட்டும். ஒரு நாற்பது நிமிஷத்துக்கு வந்து அப்படியே வந்து வச்சுருவோம். மீடியம் ஃப்ளேமில் நாற்பது நிமிஷத்துக்கு அப்படியே வந்து இருக்கட்டும். நாற்பது நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ நாற்பது நிமிஷம் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக நல்லா ஃப்ளஃபியாக வந்துருக்கு. நல்லா சூப்பராக வந்து வெந்துட்டு இப்போ டூத் பிக் வச்சு குத்தி பார்ப்போம், வெந்திருக்கான்னு பார்ப்போம். டூத் பிக் வச்சு நடுவில் வந்து குத்திடலாம். இப்போ ஒட்டாமல் வந்துருச்சு அப்படின்னா சூப்பராக க்ளீனாக வந்துட்டு பாருங்கள், கொஞ்சம் கூட ஒட்டலை. ஒருவேளை உங்களுக்கு ஒட்டி வர மாதிரி இருந்துச்சு அப்படின்னா மறுபடியும் மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே வச்சு எடுத்துருங்க. இப்போ சைடு எல்லாத்தையும் வந்து எடுத்து விட்டுடுவோம். ரொம்ப சூடாக இருக்கும். ரொம்ப சூடாக வந்து எடுக்காதீங்க. ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வந்து வச்சுருங்க. சூடாக ஆறுனதுக்கப்புறம் கூட எடுத்துக்கோங்க. இப்போ வேற ஒரு பிளேட்டில் வந்து மாற்றிக்கலாம். மூடி மேலே வச்சு அப்படியே கவுத்தி போட்டுடலாம். லைட்டாக இந்த மாதிரி டேப் பண்ணிங்கன்னா ஈஸியாக வந்து வந்துடும். ரொம்ப சூடாக இருக்குது.
பாருங்கள், எடுத்துட்டேன். கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை, செம்மையாக வந்து வந்துட்டு மெதுவாக திருப்பி போட்டுடுவோம். நீங்களே பாருங்கள், கேக் செம்மையாக இருக்குது, நல்லா சாஃப்டாக இருக்குது. அது பார்த்தாலே தெரியும். பாருங்கள், அமுத்தி காமிக்கிறேன், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது நீங்களே பாருங்கள். செம்ம சாஃப்டாக இருக்குது. இப்போ ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் கட் பண்ணி எடுத்துருவோம். இப்போ கட் பண்ணும் போதே பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது, நீங்களே பாருங்கள். இப்போ செம்ம சாஃப்டான நல்லா ஸ்பான்ச்சியான ஃப்ளஃபியான கேக் வந்து ரெடி ஆகிடுச்சு. நம்ம வீட்லேயே செஞ்சுட்டோம். ஓவன், எலக்ட்ரிக் பீட்டர் எதுவுமே தேவையில்லை, வீட்லேயே செம்மையாக செஞ்சுட்டோம். குழந்தைங்க வந்து கேக் ஏதாவது செஞ்சு கேட்குறாங்க அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் வீட்டிலே ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களே பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க, அவ்வளோ சூப்பர் சாஃப்டாக வந்து இருக்குது. செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம அந்த டுட்டி ஃப்ரூட்டை சேர்த்து சாப்பிட உண்மையாக சூப்பராக இருக்கும். நீங்களும் விட்டு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம ஏற்கனவே ஓவன் எதுவுமே இல்லாமல் ரவை வச்சு கேக் வந்து செஞ்சுருக்கோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குற, மறக்காம செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். Thanks for வாட்சிங்.